பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்மவ்யாமோகதஸ்ததிதராணி த்ருணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோ சதேக சிந்தோஹோ ராமானுஜச்ச சரணோ சரணம் பிரபத்யே ராமானுஜதாசோஸ்மி.
Sri kuberun tv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக கே எஸ் ஐயங்கார் அவர்களும் அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் மாசி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். ஐயா அவர்கள் இப்போ மாசி மாதத்தை பற்றி விவரம் சொல்லுவாங்க.
ஐயா, மாசி மாதம் சுபகிருத்து வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆங்கில வருஷத்தில் பிப்ரவரி மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரலும் உண்டான மாதத்தை வந்து மாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். மாசி மாதம் அப்படின்னு சொல்லும்போது சூரிய பகவான் வந்து மகரம்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார். இதை வந்து கும்ப மாசம் அப்படின்னு வந்து அழைக்கப்படுகிறது. இந்த மாசி மாதம் பார்த்தீர்களேனால் பதினொன்றாம் தேதி கார்த்தால கிட்டத்தட்ட ஒரு பத்தரை மணிக்கு வந்து இந்த மாதம் பிறகுது. இந்த மாசத்துல மாதம் பிறகுறது அப்படின்னு சொல்லும்பொழுது சூரிய பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போறார். நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசியை வந்து மாறி செல்றதை வந்து மாசம்னு பிரிச்சிருக்காங்க. இது வந்து முன்னூத்தி முந்நூறு டிகிரியிலிருந்து முன்னூத்தி முப்பது டிகிரி வரலும் இருக்கக்கூடிய இடமாக இந்த கும்ப மாசம் கும்ப ராசிக்கு சூரிய பகவான் போறார். சரி, இந்த மாசத்துல பார்த்தீர்களேனா கோல்சார பிரகாரம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இந்த மாசம் வந்து இந்த மாசம் வந்து பார்த்தீர்களேனால் கோல்சாரத்துல மேஷ ராசியில, அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் ராகு பகவானும், ரிஷப ராசியில் செவ்வாய் பகவானும், சப்தமத்துல வந்து கேது பகவானும், அதற்கு பிறகு பார்த்தீர்களேனால் புத பகவானும் சனி பகவானும் வந்து பத்தாம் இடமான மகரத்துல இருக்காங்க. சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் வந்து பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடிய கும்பத்துல இருக்காங்க. மீனத்துல வந்து குரு பகவான் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களும், அதாவது மாச கிரகங்கள்னு சொல்றது, இந்த கிரகங்கள் வந்து எங்கெங்க பெயர்ச்சி ஆறுது, என்னென்ன மாற்றங்கள் கொடுக்கறது அப்படின்றதையும் பார்க்கலாம். சுக்கிர பகவான் வந்து பதினாறாம் தேதி, அதாவது மாசி மாசம் ஒரு நாலாம் தேதியே வந்து கும்பத்திலிருந்து மீனத்துக்கும், அதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் இந்த மாச கடைசியில, மாசி மாசத்தினுடைய கடைசியில பார்த்தீர்களேயானால் பதிமூணாம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். அந்த பதிமூணாம் தேதி வந்து பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு வந்து மேஷத்துக்கு போறார். அதனால சுக்கிர பகவான் வந்து இந்த காலகட்டத்தில் பார்த்தீர்களேயானால் கும்பம், மீனம் மற்றும் மேஷம் இந்த மூன்று ராசிக்கும் போற. இதை தவிர பார்த்தீர்களேயானால் புத பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அவர் வந்து காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடத்துல இருந்து, அதாவது மகரத்துல இருந்து இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து கும்பத்துக்கு போறார். அதற்கு பிறகு அவர் வந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போறார். இவர் மீனத்துல இருக்கும் பொழுது பார்த்தீர்களேயானால் நீச்ச பங்கம் அடைஞ்சு நீச்ச பங்க ராஜயோகம் வருது. இந்த காலகட்டத்தில் மிகவும் எழு அதாவது என்ன சொல்றது, ஒரு நல்ல விசேஷங்கள் நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாசி மாதம் இருக்கு. இந்த மாசி மாசத்துல வந்து சுப முகூர்த்தங்கள் நல்லபடியாகவே இருக்கு, கவலைப்பட தேவையில்லை. மாசி பூணல் அப்படின்னு சொல்லக்கூடியது பெயர் பெற்றது. மாசியில் வரக்கூடிய திருமணங்களும் சரி, மாசியில் வரக்கூடிய கிரகப்பிரவேசங்களும் அதிகமாகவே இருக்கும். மாசி ஒன்னாம் தேதி, அதாவது என்ன சொல்றது, அதாவது சிவபெருமானுக்கும் ஸ்ரீமன் நாராயணனுக்கும் உகந்த மாதமாக இந்த மாசி மாதம் எடுத்து சொல்லப்படுகிறது. இந்த மாசி மாசத்துல பார்த்தீர்களேனால் இன்னொரு மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லும்போது அதாவது திரையோதசியில வருது. இந்த காலகட்டத்தில் மகா சிவராத்திரி வருது. அன்னைக்கு வந்து விரதம் இருந்து இரவெல்லாம் முழிச்சிருந்து ஏதோ ஒரு ஒரு நோக்கத்தோட வெற்றியை நோக்கி நிச்சயமாக நம்ம எந்த ஒரு காரியத்தையும் நோக்கி சென்றோமே ஆனால் கண்டிப்பாக ஈசனின் அருளால் அருளால் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மகா சிவராத்திரி மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு விசேஷமான பண்டிகையாக சைவர்கள் மூலியமாக கொண்டாடப்படுறது. இதை தவிர வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் நான்காம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. இதில் வந்து அமாவாசையிலிருந்து வரக்கூடியது வந்து வளர்பிறை சதுர்த்தியாகவும், பௌர்ணமியிலிருந்து வர்றதை வந்து தேய்பிறை சதுர்த்தியாகவும் கொண்டாடுறாங்க. இதில் வந்து விநாயக பெருமானுக்கு வந்து வேண்டிக்கிட்டு கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்னு வந்து அவருக்கு வந்து இந்த எருகம் எருக்கம்புல் மாலையோ அருகம்புல் மாலை இல்லைன்னா எருக்கம் பூ இதெல்லாம் வந்து மாலையாக சாத்தி நூற்றி எட்டு தேங்காய் உடைச்சி ஒரு நூறு தோப்புகரணம் போட்டு இந்த மாதிரி நம்மை நாமே வந்து அவரை பார்த்து பண்ணினோமே ஆனால் நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக ஈரே ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த வைணவத்தில் பார்த்தீர்களேயானால் குலசேகர ஆழ்வார் அப்படின்னு சொல்லக்கூடியவர், அதாவது பன்னெண்டு ஆழ்வார்களில் குலசேகரர் அப்படின்றவர் வந்து மன்னனாக இருந்து அதுக்கப்புறம் ஆழ்வாராக ஆனவர். இவருடைய அவதார நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் மாசி மாசத்துல வருது.
இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த மாசி மாசத்துல ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன் வரப்போகுது, இந்த பலன்கள் மூலியமாக அவர்களுக்கு ஏற்றம் எப்படி இருக்க போகுது அப்படின்றதையும் பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய சந்திராஷ்டம தினங்கள் எந்தெந்த காலகட்டத்தை நம்ம தவிர்த்து வைக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். சந்திராஷ்ட தினத்தன்று ஒருவேளை நம்ம ஏற்கனவே வந்து இந்த சந்திராஷ்டம தின தினத்தன்று வந்து இந்த டாக்குமெண்ட் சைன் பண்ணுறதோ இல்லை வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே புக் பண்ணிட்டோம் சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்ற கேள்வி வந்தது. ஆனால் அதற்கு என்ன எளிய பரிகாரங்களை செய்தால் அந்த சந்திராஷ்டமத்தினுடைய கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம். அது தவிர உங்களுடைய ராசிக்கு என்ன ஒரு எளிய பரிகாரங்களை செய்தால் இந்த மாசி மாசமான முப்பது நாட்களும் ஏற்றமாக இருக்கும் அப்படின்றத ஒன்னொன்னா வரிசையாக மேஷத்திலிருந்து மீனம் வரலும் பார்க்கலாம். இதை தவிர இந்த மாசம் பார்த்தீர்களேயானால் மாசி மகம் மிகப்பெரிய விசேஷம், கும்பமேளா அப்படின்னு கொண்டாடக்கூடிய விசேஷங்கள் இருக்குது. குரு பகவான் சிம்மத்தில் வரும்பொழுது கும்பமேளா கொண்டாடுறாங்க. இருப்பினும் மாசி மகம் இந்த மாதம் வருது. மாசி மகம்ன்றது பௌர்ணமி. ஏற்கனவே நான் வந்து என்னுடைய இதுலெல்லாம் சொல்லியிருக்கேன், பௌர்ணமியும் அமாவாசையும் முக்கியமான விஷயங்களாக நம்முடைய முன்னோர்களால் கருதப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் பௌர்ணமி யோகம்ன்றது வந்து இருக்கிறதுலே முதன்மையான யோகம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இன்ஃபேக்ட் குரு பகவான் தான் வந்து மிகப்பெரிய சுபர். அதனிலும் சுபத்துவம் அடையிறது வந்து பௌர்ணமி யோகம். பௌர்ணமி யோகம் பெற்றவர்கள் வந்து அரசனாக இருக்கக்கூடிய அந்தஸ்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இப்போ அரசர்கள் கிடையாது, எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் அந்த மாதிரியான பொசிஷனில் வந்து அவங்க வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இது இந்த மாசி மகம் வந்து இந்த காலகட்டத்தில் வருது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இந்த நேயர்கள் வந்து இந்த வீடியோவை கொஞ்சம் முழுமையாக பாருங்கள். சில விஷயங்களை நாங்கள் வந்து பொறுமையாக சொல்லியிருக்கோம். பித்ருக்களினுடைய சாபத்தை பற்றி சொல்லியிருக்கோம், குழந்தை பாக்கியத்தினுண்டான பிரச்சனைகளை சொல்லியிருக்கோம், குடும்பத்தில் பணம் இல்லாமல் போகிறதுக்கு உண்டான காரணங்களை சொல்லியிருப்போம். இதை அவசியமாக பாருங்கள். நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு இந்த கீழே கொடுக்கப்பட்டுள்ள ஐயாவுடைய நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். அது ஸ்பெசிஃபிக்காக ஒரு நம்பர் போட்டு கொடுத்துட்றோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு கொஸ்டினுக்கு வந்து ஐயா உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுவார். நிறைய பேர் இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்களே ஒரு கொஸ்டினோடு நிறுத்திக்கிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு மேலே வந்து நிறைய பேர் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறதுனால தயவு செஞ்சு நீங்களும் வந்து அதற்கு உடன்பட்டு செல்றதுன்றது ரொம்பவும் நல்லது.
மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒன்பதாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்தே இருக்கிறாங்க. இந்த மாதம் முழுவதுமே சூரியன் வந்து ஒன்பதாம் இடத்துல இருப்பார். அவர் வந்து மூணு குடையவர். உங்களுக்கு மூணு குடையவர் போய் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். இருந்து ஏழாம் பார்வையில் தன் வீட்டையே பார்த்துருக்கிறது மிக மிக சிறப்பு. இது எல்லா வருஷமும் மாசி மாத்தையில் நடக்கக்கூடிய நிகழ்வு தான். அதே சமயத்தில் ராசிக்கு அஞ்சாம் வீட்டு அதிபதியாகிய சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சுக்கிரனும், அதாவது சுக்கிரன் தான் ரெண்டு பேர் ரெண்டு ரெண்டு வீட்டுக்குமே சுக்கிரன் தான் அதிபதி. அவர் போய் உங்களுக்கு சூரியனோடய சேர்ந்து கொ கொஞ்ச நாள் இருக்கார். அதாவது மாசி மாதம் நாலாம் தேதி வரைக்கும் ஒன்றா இருக்கார். அதுக்கப்புறம் மாசி மாதம் நாலாம் தேதிக்கு மேலே அவர் வந்து உங்களுக்கு பத்தாம் இடமான மீனத்துக்கு குருவோடு போய் சேர்ந்துடுறார். குரு சுக்கிரன் சேர்க்கை. அங்கே வந்து சுக்கிரன் வந்து உச்சநிலை அடைகிறார். அப்போது இதுவரையில் வந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகளில் தொய்வு இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும், அதே சமயத்தில் வந்து தொழில்துறைகளில் நஷ்டங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதை வந்து சீராக்கக்கூடிய நிலைமைகளையும் இந்த மாதத்தில் வந்து நல்ல பயனடைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் நல்ல நிலைமையிலையும் வரக்கூடிய வாய்ப்புகளையும் நல்ல விதமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே அதிகமாக இருக்கிறது. அதாவது ஆட்சி பெற்ற குருவோட சுக்கிரன் சேர்றது வந்து மிக மிக சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து புதன் பகவானும் அப்புறம் ஒரு பத்து நாளில் வந்து மாறி வந்துடுறார். அப்போ நீச்சபங்கம் அடைஞ்சிடுறாங்க. நீச்சபங்கம் அடைஞ்சு செய்யக்கூடிய வாய்ப்புகளை பற்றி மேலும் உள்ள விவரங்கள் ஐயா ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்கள் விவரமாக சொல்லுவாங்க.
ஐயா ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரங்களுடைய ராசி மிதுன ராசி. இந்த ராசியினுடைய அதிபதி அப்படின்னு பார்த்தீங்களேனால் புத பகவான். புத பகவான் வந்து இந்த மாதம் ஆரம்பத்தில் பார்த்தீர்களேனால் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கார். மறைந்திருந்து அவர் வந்து ரெண்டாம் இடத்தையும் பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால என்ன வருது அப்படின்னா உங்களுக்கு திடீர் பணயோகம், அதாவது எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இதை தவிர பார்த்தீர்களேயானால் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு வந்து மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். கும்பத்துக்கு போகும்பொழுது என்னன்னா ராசிநாதனும் சரி மூன்றாம் அதிபதியும் சேர்ந்து வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்தை பார்க்கறது மிகப்பெரிய ஏற்றமான காலகட்டமாக இருக்கும். இதை தவிர வந்து உங்களுடைய இளைய சகோதரத்துவம் மூலியமாக உங்களுக்கு திடீரென்று ஒரு பொருள் வரவோ பண வரவோ வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இதற்கு பிறகு பார்த்தீர்களேயானால் புத பகவான் வந்து ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் வந்து ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடம், அதாவது உங்களோட கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார். இந்த காலகட்டத்தில் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். நீச்சபங்க ராஜயோகம்னா என்னங்க ஐயா அப்படின்னா ஒரு உச்சனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கிரகம் நீச்சப்பட்டிருந்ததே ஆனால் அதற்கு நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுவும் பத்தாம் இடத்துல வர்றதுனால இந்த நீச்சபங்க ராஜயோகம் மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்க போகிற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்போகுது. இதை தவிர பார்த்தீர்களேயானால் உங்களுக்கு இந்த பத்தாம் இடம் மிகுந்த வலுப்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதத்தில் இருக்குது.
இந்த பத்தாம் இடத்துல பார்த்தீர்களேயானால் இவ்வளவு நாள் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய தொய்வு இருந்திருக்கும். என்ன தொய்வு இருந்திருக்கும் அப்படின்னா, இந்த வருஷ கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பிரச்சனைகள்னால உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து ஒரு செட்பேக் இருந்திருக்கும். மேம் என்ன சொல்கிறது, போட்ட பணமெல்லாம் விரயமாகக்கூடிய காலகட்டமாக இருந்திருக்கும். அதிலிருந்து ஒரு சின்ன மாற்றம், ஒரு ஒளி விளக்கு நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியக்கூடும். ஏன்னா பத்தாம் இடம் வந்து ராசிநாதனே இருக்கிறதுனாலையும் அவர் நீச்சப்பட்டிருக்கிறதுனால மனசுக்குள்ளே கொஞ்சம் பயம் இருக்கும். தொழிலில் போடலாமா வேணாமா, இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே போட்டதெல்லாம் அடிபட்டு போச்சு, திருப்பியும் போட்டோம்னா அது இழுத்துட்டு போயிடுமா, நம்ம மொத்தமாக போயிடுவோமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். இந்த காலகட்டத்திலிருந்து உங்களுக்கு ஏறுமுகமான காலமாகவே இந்த மிதுன ராசிக்கு புத பகவான் மூலியமாக மிகப்பெரிய ஏற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. அது நிச்சயமாக வரும். சரி, இதை தவிர பார்த்தீர்களே ஆனால் ஐயா வந்து சுக்கிர பகவானையும் சூரிய பகவானையும் பற்றியும் சொன்னாங்க. இந்த மாதத்தில் மாச கிரகம்னு சொல்லக்கூடிய இன்னொரு கிரகம் வந்து செவ்வாய். இந்த செவ்வாய் பகவான் வந்து இந்த மிதுன ராசிக்கு பார்த்தீர்களேயானால் ஆறு பதினொன்னின் அதிபதி. அவர் பன்னெண்டாம் இடத்துல போய் இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது ஆறாம் அதிபதி. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது என்ன அப்படின்னா வீட்டை விட்டு வெளிநாடு போகக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதுவும் வேலை செய்து கொண்டு இருப்பவர்கள், அதாவது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் வந்து இது டாக்டராக இருக்கிறவங்க, அதை தவிர மிலிட்ரி சர்வீசஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் ச கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க, அதை தவிர வந்து டெக்னிக்கல் அனலிசிஸ்ட்டு, அதுக்காக அதை தவிர வந்து பிஹைண்ட் the screen, அதாவது இந்த சின்னத்திரை வெள்ளித்திரையில் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் இருக்காங்க இல்லையா, அதாவது டெக்னிக்கல் சிஜி மெயின்டைன் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் வரும். ஏன்னா ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக இவர்கள் வந்து எந்த இடத்துல வந்து வேலை செய்கிறாங்களோ அந்த இடத்தின் மூலியமாக ஒரு ஷார்ட் ட்ரிப்பாவது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வெளியில் போயிட்டு வருவாங்க. ஆனால் செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அவரே பதினொன்றாம் இடத்திற்கும் அதிபதின்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு செலவை அதிகப்படுத்துவார். அதுவும் வந்து செலவு அப்படின்னு பார்த்தீர்களேயானால் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ற இடத்துல வந்து செலவுகள் அதிகமாக போகும். உங்களுக்கு தேவையில்லாமல் அதிகமாக நட்பு நண்பர்களோடு செலவுகள் செய்து சாப்பிடக்கூடிய பழக்கம் நிச்சயமாக வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாப்பாட்டுக்குன்னே நிறைய விஷயத்தை நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அது தவிர வந்து வண்டி வாகனங்களில் பிரயாணம் செய்கிறதையும் வந்து அதிகமாக செலவு பண்ணுவீங்க இந்த காலகட்டத்தில். அதனால் இவ்வளவு நாள் பட்ட கஷ்டத்துலேருந்து ஒரு சின்ன விளக்கு உங்களுக்கு தெரியுது. அதாவது there is a light in the டனல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சின்ன ஒளி வட்டம் உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இதிலிருந்து உங்களுக்கு ஏறுமுகமான காலகட்டங்கள் ஆரம்பிக்கும். சரி, இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பார்த்தீர்களேயானால் போட்டித் தேர்வில் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உடல் நலத்தில் குன்றி இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸுக்கு இப்போ கொஞ்சம் வந்து ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். அதை தவிர வியாபாரம் சொல்லிட்டோம், வேலையில் இருப்பவர்களை பற்றியும் சொல்லிட்டோம். இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்களை எப்போ தவிர்க்கணும், நல்ல நாட்கள், அதாவது ஏதாவது புதிய முயற்சி எடுக்கணும் அப்படின்னா வந்து எந்தெந்த நாட்களை தவிர்த்துட்டு நம்ம வந்து இந்த முயற்சிகளை எடுக்கலாம், எதனால் அந்த நாட்களை தவிர்க்கணும் அப்படின்றத பற்றி ஐயா சொல்லுவார்.
ஐயா ரொம்ப அருமையாக விளக்கமாக தெளிவாக சொல்லியிருக்கீங்க ஐயா. மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப அருமையான சொன்னீங்க. இதில் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது சந்திரன்னா மனோகாரகன். அந்த மனோகாரகன் அவனுடைய நிலைமை வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறது, அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிற போது இந்த மனம் தடுமாற்ற நிலை ஏற்படுத்தும். அப்போது எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாதுங்கிற முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலைகளையும் உருவாக்குவார். அதே சமயத்தில் தடங்களையும் பண்ணுவார். அந்த தடங்களில் இருந்து சரியாகிறதுக்காக நம்ம அந்த காலகட்டத்தில் அன்னைக்கு தவிர்க்க முடியாத வேலைகள், அதாவது நம்ம ஏற்கனவே பதிவு ஊருக்கு போகிறதுக்காக வந்து டிக்கெட்டை வாங்கி வச்சுருப்போம். த அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ண முடியாது. கேன்சல் பண்ணால் வேஸ்ட்டாக போயிடும், பணம் பணம் வேஸ்ட்டாக போயிடும். அதுமாரி இருக்கும். வேறு சில முக்கியமான கையெழுத்தெல்லாம் இட வேண்டியது, பத்திரங்கள் எல்லாம் கையெழுத்திடுறதுக்காக ஏற்கனவே நம்ம பேசி வச்சுருந்துருப்போம். இந்த சந்திராஷ்டமங்கிறது தெரி தெரியாமல் இருந்திருக்கும். அந்த மாதிரி வந்து தெரியாமல் இருந்தவங்களெல்லாம் வந்து ஒரு பசும்பால், அதாவது பசுனா வந்து தாய்ன்னு சொல்கிறது. அப்போ சந்திரன்னாலும் தாய். அப்போ அது தாய், தாய்க்குண்டான இது வந்து பசு, பசு பசுவினுடைய மா பால். அந்த பசும்பாலை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த காரியத்தில் ஈடுபட்டிங்கன்னா அதனால் வரக்கூடிய சங்கடத்தில் தவிர்த்திருக்க முடியும். இது வரைக்கும் வந்து அந்த என்கேஜ்மெண்ட்டெல்லாம் இருந்துச்சுன்னா இனிமே தான் என்கேஜ்மெண்ட்டு அந்த தேதிகளில் வந்ததுன்னா அந்த தேதிகளை தவிர்த்துட்டு வேறு தேதியாக மாற்றி வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். தவிர்க்க முடியாத சூழ்நிலைக்கு இது மாதிரி பண்ணிக்கிறங்க. அந்த சந்திராஷ்டமம் வரக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணும் இந்த ரெண்டு நாட்களும் தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் உள்ள விவரத்தை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்கள் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக விளக்கம் கொடுத்தீங்க. அதாவது இந்த மிதுன ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது நிச்சயமாகவே ஏற்றமாக இருக்கக்கூடிய ராசியாக இந்த மாதத்தில் இருக்கும். கவலைப்பட தேவையில்லை. உங்களுடைய பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சால்வ் ஆகக்கூடிய காலம் வர ஆரம்பிச்சிருச்சு. கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய அப்படின்னு இருக்கக்கூடியது பார்த்தீர்களேனால் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வெத்தலை மாலை சாத்துங்க. கண்டிப்பாக சனிக்கிழமைகளில் போய் வெத்தலை மாலை சாத்திட்டு வர்றதும், வியாழக்கிழமைகளில் வந்து போய் பிள்ளையாருக்கு போய் இது பண்ணுறதும், அதாவது தேங்காய் உடைச்சிட்டு வர்றதும், நவக்கிரக சன்னதியில் போய் கண்டிப்பாக குரு பகவானையும் குரு பகவானுக்கு நெய் விளக்கும் சனி பகவானுக்கு எள் விளக்கும் போட்டுட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்றத சொல்லி லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.